சஹாபிய பெண்மணிகள் எப்படி இருந்தார்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கணவனை இழந்து விதவையாக தன்னுடைய கை குழந்தையோடு நிற்கின்றார்கள். கணவனை இழந்து விதவையாக கை குழந்தையோடு நிற்கிறாங்க. அவங்ககிட்ட அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்துக்கு முன்பு, அவங்க இஸ்லாத்துக்கு பின்னால வந்து நிறைய அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக தியாகம் பண்றாங்க. இஸ்லாத்துக்கு முன்பு அவங்க காஃபிரா இருக்கிறாங்க. அவங்க வந்து உம்மு சுலைம் கிட்ட பேசுறாங்க, ஏமா நான் வந்து உங்களை கல்யாணம் முடிக்க ஆசைப்படுறேன், என்ன நீங்க கல்யாணம் முடிச்சுக்கிட்டீங்கன்னு கேட்கறாங்க. இவங்க இருக்கிற நிலை எப்படி? கணவனை இழந்து விதவையாக கை குழந்தையோடு கணவன் இல்லாத ஆதரவு இல்லாத ஒரு பெண்மணியா நிக்கிறாங்க. இவங்ககிட்ட வந்து அவர் கேட்கிறாரு. அப்ப இந்த அம்மா சொல்லுது, இந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு சொல்றாங்க, நீங்க எப்படி என்ன கல்யாணம் முடிக்க முடியும்? நான் முஸ்லீம், நீங்க முஸ்லீம் இல்லையே. ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு ஆளை எப்படி திருமணம் முடிக்க முடியும்? இன்னொன்னு வேணா செய்யலாம். நீங்க இஸ்லாத்துக்கு வரீங்களா? நீங்க கலிமா சொல்றீங்களா? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது அப்துஹு வ ரசூலுஹு என்ற இந்த கலிமாவை சொன்னீங்கன்னா நான் உங்களை திருமணம் முடிக்கிறேன். அது மட்டும் இல்ல, நீங்க இஸ்லாத்துக்கு வருவதையே எனக்கு தருகின்ற மகராக எடுத்துக் கொள்கின்றேன். இதை தாண்டி நீங்கள் எந்த ஒரு மகர் எனக்கு செய்ய வேண்டாம் என்று அங்கு உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. வாழ்க்கை கிடைக்குன்னு பார்க்கலையாங்க. நம்ம குழந்தையோ நிக்கிறோமே, நடு ரோட்டில் நிக்கிறோமே, நமக்கு ஆதரவு இல்லையே, நமக்கு வாழ்க்கை கிடைக்குதே அப்படி பார்க்கல. எனக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கம் முக்கியம். இந்த உலகத்தை அற்ப சுகத்துக்கு இந்த மார்க்கத்துக்கு முன்னுரிமை கொடுக்காமல் ஏதோ பதினஞ்சு வருஷ வாழ்க்கைக்காக, நாற்பது வருஷ வாழ்க்கைக்காக, சுகத்துக்காக நான் என் மார்க்கத்தை பின்தள்ளிட்டோம்னா மறுமையில நரகத்துக்கு போகணுமே, அல்லாஹ்வுடைய நெருப்புக்கு இரையாகணுமே, அதை என்னால் தாங்க முடியுமா? அப்படிங்கிறத பார்த்தாங்க அவங்க.